எதனால இந்த சட்டத்தை திருத்தத்துக்கு வந்து மத்திய அரசு முயற்சிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இவங்க ஃபஸ்ட்டு ஊடகத்துக்கு வந்து வெளியிட்டுட்டு, அதன் பிறகு பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு வர பார்க்குறாங்க. அப்படின்னும்போது அப்போ இதுலேயே வந்து ஒரு தில்லுமுள்ளு இருக்குது இல்லையா பாஜகவுக்கு. வக்ஃப் போர்டுன்னு சொன்னால் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஏதோ அரசாங்கம் வந்து முஸ்லீம்களுக்காக ஒதுக்கிய இடம் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் வக்ஃப் போர்டு சொத்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு 100 ஏக்கர் இடம் இருக்குதுன்னு வச்சுக்கலேன். இப்போ நான் என்னுடைய வாரிசுகளுக்கு ஒரு 25 ஏக்கர் போதும், 75 ஏக்கரை நான் வந்து வக்ஃபு பண்ணுறேன். அந்த வக்ஃபு எப்படி பண்ணுறேன்னு சொன்னால்,
கடவுளுக்காக தர்மம் பண்றது.
ஆமாம், ஓப்பனாக சொன்னால் கடவுளுக்காக வந்து நேர்த்தி விட்டுறது, கொடுக்குறது.
ம் ம்
அது போன்ற சொத்துக்கள் தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க வந்து இராணுவம், ரயில்வே துறைக்கு அடுத்த நிலையில் வந்து இருக்குன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் தான்.
ரயில்வேஸ். இப்போ பாஜக வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்கதா சொல்றாங்க. அந்த திருத்தங்கள்ல வந்து குறிப்பா வந்து பெண்களுக்கு வந்து சமத்துவம் கொடுக்குறோம், சம உரிமை கொடுக்குறோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து பெண்களையும் வந்து ஒரு உறுப்பினர்களாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து பிற மதத்தவரை வந்து உள்ள சேர்க்கிறது, அதாவது வந்து முஸ்லீம்கள் அல்லாது மற்ற மதத்தினர் வந்து ஒருத்தர் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்றாங்க.
பெண்களை நீங்கள் முஸ்லீம் பெண்களுக்காக நீங்கள் உருகுற நீங்கள் ஒரு 4 முஸ்லீம் பெண்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தீங்கன்னா அதை வரவேற்கலாம். பாபர் மசூதி தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா? பாபர் மசூதி தீர்ப்பு ஏன் நீண்ட காலம் நீடிச்சுன்னா அந்த இடம் வக்பு இடம். காசி மதுரான்னு சொல்கிறாங்க. இப்போ காசி மதுரா இதெல்லாம் வந்து வக்பு இதுலேருந்து இவங்க நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அது யாருன்னா ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி கலெக்டர் வந்து உத்தரவு போட்டுறாரு, இது வந்து வக்பு இடம் இல்லைன்ட்டாருன்னா அப்போ தனிநபர்கள் இடமாயிடுது. அப்போ தனிநபர்கள் இடம்னு சொன்னால் அது ஈஸியாக வந்து முடிவு பண்ணிவிடுவாங்க.
அபகரிச்சுக்க முடியுன்றீங்க.
ஓப்பனாக சொன்னால் அபகரிச்சிக்கலாம்.
இப்போ மசூதிகளை அபகரிக்கும் முயற்சி தான் இந்த சட்டத்திட்டமா?
மொத்தத்தில் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tada raheem அவர்கள். சார் வணக்கம்.
வாங்க.
மக்களவையில் இன்னைக்கு வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு வந்து இந்தியா கூட்டணி வந்து பலமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து மத சுதந்திரத்தை வந்து தலையிடுற விஷயம், இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மசூதிகளை வந்து கைப்பற்றக்கூடிய அளவுக்கு இது கொண்டு போய் முடியும், மனித குலத்துக்கே எதிரானது அப்படின்னு திமுக சொல்லியிருக்காங்க. எதனால் இந்த சட்டத்தை திருத்தத்துக்கு வந்து மத்திய அரசு முயற்சிக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
இது 1954 இது வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு இருந்தாலும், 1954 வந்து கொண்டு வரப்பட்டு இருந்தாலும், அதன் பிறகு வந்து congress ஆட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில பல மாற்றங்கள் வந்து வக்பு சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த திருத்த அமெண்ட்மெண்ட் பில்லுன்றது ஒரு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சி, கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துது. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த பில்லை வந்து இவங்க பாஸ் பண்ணிவிட்டு அதை பற்றி விவாதங்கள், அந்த அந்த பில்லை என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கன்ற விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இவங்க கொண்டு வரல. அதுக்கு முன்னாடி ஊடகங்களில் தான் இந்த செய்திகளை வந்து அனுப்புகிறாங்க. இப்போ இன்றைக்கி கூட வந்து அந்த பில்லை வந்து என்னென்ன முக்கியமான கண்டிஷன், என்னென்ன இது கொண்டு வந்திருக்காங்கன்றத ஊடகங்கள் மூலியமாக தான் தெரியுது தவிர பாராளுமன்றத்தில் அந்த இதுவை கொண்டு வந்துட்டு அங்கே விவாத பொருளாகிட்டு அதுக்கப்புறம் தான் ஊடகத்துக்கு போவோம். ஆனால் இப்போ இவங்க ஃபஸ்ட்டு ஊடகத்துக்கு வந்து வெளியிட்டுட்டு அதன் பிறகு பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு வர பார்க்குறாங்க. அப்படின்போது அப்போ இதுலேயே வந்து ஒரு தில்லுமுள்ளு இருக்குது இல்லையா, பாஜகவுக்கு தில்லுமுள்ளு இருக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த சட்டங்கள் இப்போது ஊடகத்தில் வந்து இருக்கக்கூடிய தகவலை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு வக்பு சொத்து இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மதரசா இருக்குது.
முதல்ல வக்பை பற்றி சொல்லிடுங்க. வக்பு போர்டுனா என்ன, அது எப்படி நிர்வகிக்கப்படுது? ம்
வக்ஃப் போர்டு. இப்போ வக்ஃப் போர்டுன்னு சொன்னால் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஏதோ அரசாங்கம் வந்து முஸ்லீம்களுக்காக ஒதுக்கிய இடம் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான பேர் நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் போது இந்தியாவில் அவங்க சொத்துக்களை விட்டு பாகிஸ்தான் ஓடிட்டாங்க, அந்த சொத்தெல்லாம் இந்த வக்ஃபு சொத்துக்கள் ஆச்சு அப்படின்றது இன்னொரு பிரிவினர் வந்து ஒரு பொது வெளியில் பேசிட்டு வரக்கூடிய பேச்சுக்கள்.
ம்
ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் போது அவங்க விட்டுட்டு போன சொத்துக்கு மத்திய அரசு அது தனி ஒரு கமிட்டி வச்சு அவங்க வந்து இன்ன வரையிலும் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க.
ம்
அது இன்ன வரையிலும் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அது வந்து எதிரி நாட்டு எதிரி சொத்து மாதிரி எனிமி ப்ராப்பர்ட்டின்ற ஒரு அடிப்படையில் இருக்காது.
ம் எதிரி சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. ம்
அது வேற. அதுவும் வக்ஃப் போர்டு சொத்தும் ஒன்றும் இல்லை. ஆனால் வக்ஃப் போர்டு சொத்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு 100 ஏக்கர் இடம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் என்னுடைய வாரிசுகளுக்கு ஒரு 25 ஏக்கர் போதும், 75 ஏக்கரை நான் வந்து வக்ஃபு பண்ணுறேன். அந்த வக்ஃபு எப்படி பண்ணுறேன்னு சொன்னால், இந்த பள்ளிவாசல், இந்த மதர்சா, அதாவது மார்க்க பாடம் கற்றுக் கொடுக்குற மதர்சாக்கள், இந்த பள்ளிவாசல் நடத்துறதுக்கு காசு வேணும் இல்லையா, அதேமாதிரி மதர்சா நடத்துறதுக்கு காசு வேணும். அப்போ இது இந்த சொத்தை நான் வந்து வக்ஃபு பண்ணேன்னு சொன்னால், அப்போ இந்த பள்ளிவாசலுக்கும் இந்த மதரசாக்களுக்கு மற்றும் இந்த வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்களினுடைய கல்வி மற்றும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான இது வந்து இந்த வக்ஃபு இதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இது இவங்களுக்கு வந்து பயன்பெறணும்.
ம்
அந்த அடிப்படையில் நான் ஒரு 75 ஏக்கர், 100 ஏக்கர் இருக்குது, 25 ஏக்கர் என் பிள்ளைங்களுக்கு ஒதுக்கிட்டு 75 ஏக்கர் நான் அப்படி ஒப்படைச்சிடறேன் மொத்தமே.
கடவுளுக்காக தர்மம் பண்ணுறது.
ஆமாம், ஓப்பனாக சொல்லணும்னா கடவுளுக்காக வந்து நேர்த்தி விட்டுறது, கொடுக்குறது.
ம் ம் ம்
அது போன்ற சொத்துக்கள் தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க வந்து இராணுவம், ரயில்வே துறைக்கு அடுத்த நிலையில் வந்து இருக்குன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் தான்.
ரயில்வேஸ்.
இது வந்து வேறு யாரோ அரசாங்கமோ இல்லை வேறு யாரோ நபர்களோ அல்லது அபகரிக்கப்பட்டதோ இல்லை, இஸ்லாமியர்கள் அந்த அவங்களுடைய மார்க்கம் மற்றும் கல்வி, அவங்களுடைய பொருளாதார ஏழை மக்களுக்கு உண்டான உதவிகளுக்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் இது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய சொத்து இது. இந்த சொத்துக்களை வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு ஜீவோ மாரி ஒப்படைக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து என் சொத்தை ஒப்படைக்கிறேன் போது நான் ஒரு இது பண்ணி வக்ஃபு பண்ணுறேன். அதேமாரி இந்த இடம் வந்து இப்படி இருக்குது, இது பள்ளிவாசல், இந்த மதர்சா, இதனுடைய இதில் வரக்கூடிய வருமானம் இதுக்கு செலவு பண்ணணும். அது தவிர வந்து தர்கா இருந்ததுன்னா தர்காவுடைய சில பேர் தர்காவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இது தர்காவுக்கு வருஷம் வருஷம் அந்த நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணணும். அது தவிர ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு கல்வி மற்றும் அவங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கு உண்டான இதுவும் இந்த வரக்கூடிய வருமானத்திலேருந்து செலவு பண்ணணும். இதெல்லாம் நிர்வகிக்கிறது யாருன்னு சொன்னால், இப்போ நான் இருக்கிற வரையிலும் நான் நிர்வகிப்பேன். எனக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பிள்ளை, என் பிள்ளைக்கு பிறகு அவன் என் பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன், இப்படி அதாவது எக்காரணம் கொண்டும் இது வந்து இரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் நிர்வகிப்பாங்க, வேறு யாரும் நிர்வகிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது எழுதி வச்சுட்டு உயில் மாதிரி எழுதி வச்சுட்டு பண்ணிடுறான்னு வச்சுக்கலாம்.
ம். இது ஒரு டைப்பு.
அப்போ வந்து அதுதான் நிரந்தர முத்தவல்லின்னுவாங்க.
ம்.
முத்தவல்லின்னா தலைவர், புரியுதுங்க? நிரந்தர முத்தவல்லி. இந்த நிரந்தர முத்தவல்லியில் வந்து மாற்ற முடியாது. அவங்க ரத்த பந்த உறவுகள் தான் வரணும், வேறு யார் வர முடியாது.
இல்லை, இப்போ அவங்க ரத்த பந்த உறவுகளே நிர்வகிச்சுக்கணும்னா அப்புறம் எதுக்கு வக்புக்கு எழுதி கொடுக்கணும்? அவங்க ரத்த பந்த உறவுகளே நிர்வகிச்சுக்கணும் அப்படின்னா அப்புறம் வக்புக்கு எதுக்கு எழுதி கொடுக்குறாங்க?
ஏன்னா அந்த சொத்துக்கள் வந்து அவ்வளோ பெரிய சொத்து இருக்கு இல்லையா? அந்த சொத்தை வந்து வக்ஃபு பண்ணால் தான் அது முறையாக அந்த ஏழைகளுக்கெல்லாம் போய் சேரணும் இல்லையா? அதுக்கு தான் வக்ஃபு பண்ணுறது அவங்க.
நிர்வகிக்கிறது மட்டும் என் தலைமுறையை நிர்வகிச்சுக்கும். ஆனால் அந்த சொத்து வந்து வக்போடது.
அதாவது நான் மேனேஜராக மட்டும் இருப்போம் வக்ஃப் போர்டு அப்படி தான் அந்த கணக்கு, புரியுதுங்களா?
ம். ஓகே.
ஏன்னா அது வந்து ஒரு சுப்ரீம் பவர் வந்து அவங்கள இயக்கணும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க தன்னிச்சையாக இருந்தாங்கன்னா விற்றுட்டு போயிடுவானுங்க.
ஓகே. ம். ம்.
இப்போ என் சொத்து நீங்கள் சொல்கிறீங்க ஏன் ஒப்படைக்கிறாங்கன்னு, இப்போ என் சொத்தாக இருந்து நான் என்ன பண்ணுவேன், அப்புறம் போடான்னு விற்றுட்டு போயிட்டே இருப்பேன் இல்லையா?
ஏதோ ஒரு அவசரத்துக்கு வித்துறான். ம். ம். ம்.
அவன் விற்கக்கூடாது, அது அடுத்தவங்களுக்கு விற்பனை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வக்ஃப் பண்ணுறது, புரியுதுங்களா?
சரி.
இது இன்னொரு சொத்து எப்படின்னு சொன்னால், இப்போ என் சொத்து ஒப்படைக்கிறேன் வக்ஃபுக்கு ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணுறேன், இப்போ நான் நிர்வகிக்கிறேன், எனக்கு பிறகு என் மகன் நிர்வகிப்பான். அதுக்கு பிறகு வந்து உங்களில் யார் நேர்மையாக வந்து அதிகாரம் வகிக்கிறாங்க அவங்க வந்து நிர்வகிக்கலாம்.
ம்.
இது வந்து டெம்பரரி முத்தவழி.
இப்போ பாஜக வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. அந்த திருத்தங்களில் வந்து குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து சமத்துவம் கொடுக்குறோம், சம உரிமை கொடுக்குறோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து பெண்களையும் வந்து ஒரு உறுப்பினர்களாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பிற மதத்தவரை வந்து உள்ளே சேர்க்கிறது, அதாவது வந்து முஸ்லீம்கள் அல்லாது மற்ற மதத்தினர் வந்து ஒருத்தர் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்றாங்க. இது வந்து எதற்காக? இது வந்து ஒரு வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
இல்லை, இப்போ இது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பெண்கள் பிற மதத்தவர்கள் சேர்க்கணுன்ற ஜீவ அதை இது இல்லாமல் அது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து இப்போ வந்து வக்பு மெம்பர்கள் இருப்பாங்க, 11 பேர் இருப்பாங்க, சேர்மன் இருப்பார். அப்போ வக்பு மெம்பர்கள் சேர்மன் இவங்க தான் வந்து இருக்காங்க.
இதில் ஏற்கனவே பெண்களும் இருக்காங்க அப்படி தானே?
ஒரு
அப்புறம் ஏன் இப்போ மத்திய அரசு வந்து இதை சொல்றதுக்கான காரணம் என்ன?
அது என்ன சொன்னால் சில பெண்கள் இருக்காங்க, நிறைய இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பள்ளிவாசல், மதரசா இதை நிர்வகிக்கக்கூடிய திறமை வந்து பெண்கள் வந்து அந்த விஷயத்துக்கு போக மாட்டாங்க இல்லையா அதிகமாக. அதனால் ஆண்கள் தான் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல பெண்கள் இருக்காங்க. அது வந்து பெண்களே இருக்கக்கூடாதுன்றதில் ஒரு சில இடத்துல இருக்காங்க. இது பாஜக எப்படின்னா புதுசாக பழைய மந்த புது கல்லுன்ற கணக்கில் வந்து நாங்கள் பாருங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவ்வளோ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு 4 பெண்களை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கி அழகு பார்த்துருக்கலாம் இல்லையா? முஸ்லீம்னா பண்ணியிருக்கலாமா இல்லையா?
ம். ம்.
அப்படி பெண்களை நீங்கள் முஸ்லீம் பெண்களுக்காக நீங்கள் உருகுற நீங்கள் ஒரு 4 முஸ்லீம் பெண்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்திருந்தீங்கன்னா அதை வரவேற்கலாம். அதை விட்டுட்டு நம்ம சமூக அந்த இது வந்து முஸ்லீம்களுடைய சொத்து தானே. இது வந்து நிர்வகிக்கிறதுக்கு இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, முக்கியமாக ஜெகதீஷ் இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, பொதுப்படையாக பேச்சு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அதாவது கோயில் நிலங்கள்னா அறநிலைத்துறை அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, முஸ்லீம்களுடைய சொத்து கட்டுப்பாட்டில் இல்லை, கிறிஸ்தவர்களுடைய சொத்து கட்டுப்பாட்டில் இல்லைன்றாங்க.
ம்.
ஆனால் அறநிலைத்துறை போல தான் வக்ஃப் போர்டும்.
அதுவும் தமிழ்நாடு அரசு கீழ தான் இருக்கு. ம்.
ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதில் யார் கிறிஸ்தவர்களுடைய சொத்து அரசு கட்டுப்பாட்டில் இல்லை, அது மட்டும் தான் இல்லையே தவிர, ஆனால் இந்துக்களுக்கு எப்படி அறநிலையத்துறை இருக்கோ அதேமாதிரி வக்ஃப் போர்டு, இதுவும் மாநில அரசு கட்டுப்பாடு, இதுவும் மாநில அரசு கட்டுப்பாடு.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இது மாற்று கருத்து இல்லை, இதுதான் வருது.
ம். ம்.
ஆனால் பொதுவாக பிரச்சாரம் பண்ணும்போது இப்போ எச் ராஜாவே ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில செயலாளர் இருக்கார், மூத்த தலைவர் கூட சொல்லலாம். அவருக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுட்டே பொய் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, அறநிலையத்துறை வச்சுருக்கீங்க, அப்போ வந்து முஸ்லீமுடைய பள்ளிவாசல் ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் யார் ஏன் அரசு எடுக்க மாட்டேங்குதுன்னு அவருக்கு waqf board இருக்குன்றது தெரியும், அது waqf board யார் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றதும் தெரியும். தெரிஞ்சுட்டு அவர் பொய்யா அடிச்சு விட்றாரு. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, பொய்யான பிரச்சாரம் போகுது. ஆனால் முழுக்க முழுக்க அரசனுடைய கட்டுப்பாட்டில் போயாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு அது.
சரி.
புரியுதுங்களா? இப்போ மத்திய அரசு இது கொண்டு வருது. இது பெண்கள்ல இது ஒரு மட்டும் இல்லை, இது இன்னொன்று என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுடைய சொத்து என்னுடைய சொத்துங்க, இப்போ பள்ளிவாசல் இருக்குது, மதரசா இருக்குது, ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஜெகதீஷ் வந்து ஒரு இது பண்ணுறீங்க, ஒரு ஒரு கிரிட்டிசைஸ் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு லிட்டிகேஷனை உருவாக்குறீங்க.
ம். அது என் இடம்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க.
என் தாத்தா என் பாட்டன் இடம், இவங்க இடம் இல்லை அப்படின்னு லிட்டிகேஷன் விட்டு ஏதோ ப்ராப்பர்ட்டி லெட்டர் பண்ணால், முன்னாடி எப்படின்னு சொன்னால் அது வந்து waqf board மட்டும்தான் அதை தீர்மானி.
ம்.
நீங்கள் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அவங்க சரி பார்த்துட்டு அது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா எங்கள். இப்போ எப்படின்னா கலெக்டர்கிட்ட போகணும். கலெக்டர் வந்து அவர் சரி பார்த்துட்டு அதை வந்து சரியாக இருந்ததுன்னு சொன்னால் ஜெகதீஷ் தான் அந்த இடம் அப்படின்னு சொன்னால், ஜெகதீஷ் வந்து என்ன பண்ணலாம், கோர்ட்டில் போட்டு அந்த இடத்த வந்து வாங்கலாம். நாளைக்கு பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பள்ளிவாசல்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிவாசல்லாம் வந்து இது வந்து எங்கள் சொத்து அப்படின்ற மாதிரி வருவாங்க. வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே கலெக்டர் அவங்க வந்து முடிவு பண்ணிவிட்டு அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா,
பள்ளிவாசல் கீழ சிவலிங்கம் இருக்குன்னு கூட சொல்லலாம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போது பாபர் மசூதி தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா?
இன்னைக்கு இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. ம்.
பாபர் மசூதி தீர்ப்பு ஏன் நீண்ட காலம் நீடிச்சதுன்னா, அந்த இடம் வக்பு இடம், வக்பு கட்டுப்பாட்டில் இருந்தனால. அப்போது ஒரு அரசு நீதிமன்றங்கள் என்ன பண்ணும், அரசு வக்பு சொத்தை அரசு சொத்தை தான் பார்ப்பாங்க.
ம்.
அரசு வந்து சொத்தை இன்னும் தனிநபர்கள் ஃபைட் பண்ணுற மாதிரி ஆகுது. ஆனால் இது வக்ஃபு இல்லைன்னு சொன்னாவே ரெண்டு தனிநபர்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்துடுவாங்க. அப்போ பாபர் மசூதி இஷ்யூ வந்து 50 ஆண்டு காலம் நீண்டித்ததுக்கு காரணம் அதுதான்.
ஓகே.
அதனால் இப்போ காசி மதுரான்னு சொல்கிறாங்க. இப்போ காசி மதுரா இதெல்லாம் வந்து வக்பு இதுலேருந்து இவங்க நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அது யாருன்னா ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி கலெக்டர் வந்து உத்தரவு போட்டுறாரு, இது வந்து வக்பு இடம் இல்லைன்ட்டாங்கன்னா அப்போ தனிநபர்கள் இடமாயிடுது. அப்போ தனிநபர்கள் இடம்னு சொன்னால் அது ஈஸியாக வந்து முடிவு பண்ணிவிடுவாங்க.
அபகரிச்சுக்க முடியுன்றீங்க.
ஒப்பனா சொன்னால் அபகரிச்சிக்கலாம். அப்போ இது போன்ற சில பல அந்த சட்டத்தில்
இப்போ மசூதிகளை அபகரிக்கும் முயற்சி தான் இந்த சட்டத்திட்டமா?
அப்படி தான் நான் பார்க்குறேன். இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற அவசரம், இதுக்கு முன்னாடி பல தடவை மாற்றம் பண்ணியிருக்காங்க. congress ஆட்சியில் வக்பு சட்டங்களை பல தடவை மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இப்போது யூபியாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா இருக்கட்டும், எல்லா இடத்தையும் பாருங்கள். வழக்கு, அதாவது ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு ஒரு கல்லறி சண்டையில் ஈடுபட்டான்றதுக்காக அவன் வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இப்போ எந்த சட்டத்தின் அடிப்படையில்? சட்டமே இல்லை. ஆனால் பாஜக ஆளக்கூடிய முக்கியமான மாநிலங்களில் இது போன்ற அட்ராசிட்டின்னு எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது, அப்போ இவங்க புதுசாக கொண்டு வரக்கூடிய இந்த வக்பு அமெண்ட்மெண்ட் பில்லு வந்து இது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒரு நிச்சயமாக வந்து வக்பு சொத்துக்களை அரசு உடைமையாக்குவதற்காக உண்டான திட்டமாக மாறி தான் இருக்குது.
ஓகே.
திட்டமாக தான்றதில் திட்டம் தான் அது. அதனால் வந்து அதுக்காக நம்ம எதிர்க்க வேண்டியதாக இருக்கும்.
அதில் குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ ராமர் கோயில் இருக்குது அப்படின்னா ராமர் கோயிலில் வந்து ஒரு முஸ்லீம் வந்து அந்த கமிட்டியில் இடம் பெறுவார், அந்த அறங்காவலர் குழு இடம் பெறுவார்னு சொன்னால் அது எவ்வளவு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்லவோ, அதே போல் வந்து இப்போ வக்பு வாரிய குழுவில் நான் முஸ்லீம், அதாவது முஸ்லீம் அல்லாத ஒருவர், இந்துவோ கிறிஸ்டினோ அவர் இடம் பெறணும் அப்படின்னு சொல்கிறது வந்து அப்படி பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ எதற்காக இதை கொண்டு வர்றாங்க? வக்பு வாரிய அந்த மெம்பர்ஸ் குழுவில் எதுக்கு வந்து ஒரு நான் முஸ்லீம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. பாஜக எதனால அதை வலியுறுத்துதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு நான் முஸ்லீம் வந்து அந்த கமிட்டியில் இடம் பெறணும் அப்படின்னு எதற்காக வலியுறுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் குழப்பம் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இவங்க பண்ணுறதே என்னென்னா, குழப்பம் பண்ணணும், அபகரிக்கணும், இடங்களை வந்து அபகரிக்கணும் அப்படின்னு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து முக்கியமான சிட்டிகளை வக்பு இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ரயில்வே இராணுவத்துக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒதுக்குப்புறமான இடத்துல தான் நிறைய சொத்துக்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் வக்பு சொத்துக்கள்லாம் பாருங்கள், இப்போ சிட்டிக்குள்ளே எடுத்தீங்கன்னா கால்வாசிக்கு மேலே வக்பு சொத்து இருக்குது. புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இப்போ கவர்னர் மாளிகை இருக்குது, யாருடைய இடம் அது?
ஓ.
நவாபு முகமது அலியுடைய இடம்.
ம் ம்.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 127 ஏக்கருன்றாங்க. 127 ஏக்கருக்கு 1 லட்ச ரூபா தான் வருமானமே வருது அங்கேருந்து. 127 ஏக்கர் மாநில அரசு 1 லட்ச ரூபா வருஷத்துக்கு கொடுக்குதான். இப்போ இது போல் வக்பு சொத்துக்கள் நிறைய இருக்குது. City main heart of city, அது சென்னையாக இருக்கட்டும், பெங்களூராக இருக்கட்டும், கல்கட்டாவாக இருக்கட்டும், எல்லாமே ஆமாம் வக்போர்டு கீழே தான் இருக்குது.
இப்போ அது வக்போர்டு கீழே தான் இருக்குது. கவர்னர் மாளிகை வந்து வக்போர்டு கீழே தான் இருக்குது.
கல்கத்தாவாக இருக்கட்டும், இதேமாரி பல இடங்களில் வந்து இது பண்ணுற சொத்துக்கள் நிறைய இருக்குது, அபகரிக்கப்பட்டே இருக்குது, நிறைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டு இருக்குது. அப்போ இந்த சொத்துக்கள் வந்து எப்படின்னா, கார்பரேட்டுகளுக்கு ஒப்படைப்பதற்காகவும் மற்றும் முஸ்லீம்கள் இவ்வளோ சொத்து இருக்கிறதுனால, ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ற நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு எதுக்குன்னா, அதனால் ஒரு ஏழை அப்பாவி ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு கல்வி அல்லது அவனுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு 10 பைசா லாபம் இல்லை. இது
நீங்க சொல்றது அந்த வக்போர்டு தலைவராக யார் இருக்காங்களோ அந்த அவங்க வந்து நடைமுறையில் அதை பின்பற்றலை அப்படின்றீங்க.
மாநில அரசின் ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் வருது.
ம்.
ஆனால் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் வந்து முழுக்க முழுக்க இந்த சொத்துக்களை வந்து இவங்க சொத்துக்களை எடுத்தாலும் நாசமாக போடான்னு விட்டுடலாம். இன்னொன்று, பள்ளிவாசலுக்கு மதரசாக்கள் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு பிரச்சனையை உருவாக்குவாங்க.
பள்ளிவாசலை குறைக்கணும், அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
அந்த பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ உதாரணத்துக்கு வந்து மத்திய பாஜக அரசு ஒரு ஜீவோ வெளியிட்டுருது. இப்போ இந்த பள்ளிவாசல்கள்லாம் இவங்க கட்டுப்பாட்டில் போயிடுச்சின்னு சொன்னால், நீ இதுதான் பேசணும் அப்படின்னு சொன்னால், அப்போ மார்க்கத்துக்கு மீறிய செயல் தான் அங்கே நடக்கும்.
ஓகே.
இது என்னை பொறுத்தவரையிலும் பாஜக வந்து முஸ்லீம்கள் மத்தியில் ஊடுருவி முஸ்லீம்களை தங்களுடைய கட்டாயப்படுத்தி எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி பல இடங்களில் நடந்த மாதிரி, இப்போ இந்த வக்ஃபை வந்து நம்ம கையில் எடுத்தால் தான் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வணக்க வழிபாட்டு தலங்கள், மற்ற அந்த அவங்களுடைய முக்கியமான இதெல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வரும். இல்லைன்னு சொன்னால் வராது. அப்படின்றதுக்காக நடத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சியை தான் நீங்கள் இதை பார்க்கணும். இது மேலோட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே தெரியாது.
இல்ல, இந்த கட்டமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு வக்ஃப் போர்டு ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
காரணம் இதை உடைக்கணும் அப்படின்றது பார்க்குறாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஏற்கனவே வந்து இப்போ வக்பு சொத்துக்களே நிறைய வந்து பிறரால் அபகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ அதை சரி செஞ்சு வக்புக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கிற நேரத்தில் இப்படி வந்து ஒரு சட்ட திருத்தம் தேவையா அப்படின்னு கேள்வி.
இப்போ இதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, சில இடங்கள் வந்து வக்பு இடமே இல்லை, ஆனால் வக்பு இதில் இருக்குன்னு சொல்லிட்டு வக்பு இடம்னு சொல்லி வக்பு வந்து வாடகை வசூல் பண்ணுறாங்க. இது போன்ற நிறைய புகார்கள் வருது. அந்த புகாருக்காக தான் நாங்கள் இந்த அவசர சட்டத்தை கொண்டு வரோன்ற மாதிரி பாஜக தரப்பில் முஸ்லீமே கோரிக்கை வச்சாங்க.
முஸ்லீம்களே கோரிக்கை வச்சாங்கலாம் சொல்றாங்க.
அதனால நாங்கள் இது பாஜக தரப்பில் நாங்கள் இதை கொண்டு வரோன்றாங்க. அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பட்டா லேண்டில் கூட நான் நினச்சேன்னு சொன்னால் ஒரு டாக்குமெண்ட்டை போட்டு லிட்டிகேஷனை உருவாக்க முடியுமா முடியாதா?
அது போலி பத்தின நிறைய வந்துட்டு தான் இருக்கு.
நிறைய நடந்துட்டு இருக்குது.
ம்
அதுக்காக வந்து இந்த பத்திரப்பதிவு இதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிக்க முடியுமா? ஏன்னா நீங்கள் போனாலும் காசு கட்டு பத்திரப்பதிவு உங்களது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு, உங்களது பத்திரப்பதிவு ஓகே பண்ணிடுறான். நான் டூப்ளிகேட் உருவாக்குறேன். ஆனால் என்னுடைய பத்திரப்பதிவும் நான் உண்டான காசை கட்டி என் பத்திரப்பதிவும் ரிஜிஸ்டர் ஆகுதா இல்லையா?
ம் ம் ம்.
அதனால் வந்து ஏதோ சொல்லுவாங்கல்ல, இது மோட்டு பூச்சி இருக்கிறதுக்காக வீட்டை கொளுத்துனான்ற மாதிரி ஒரு சில தவறுகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதேமாரி வந்து வக்ஃப் போர்ட்லேயும் இப்படி தவறுகள் இருக்குது. சில இடங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடம் வக்ஃபுது அப்படின்றாங்க. ஆனால் அவங்க பட்டா கிட்டான்னு சொல்லி அவங்க போய் ஃபைட் பண்ணுறாங்க. அவங்க கலெக்டர்கிட்ட போகிறாங்க, அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. இது வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இடம், இது எங்களுக்குடைய சொந்தமான இடம். வக்ஃபு வந்து இதேமாரி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வந்து வக்ஃபு இடம்னு சொல்லி பதிவு பண்ணிட்டாங்க. அதனால் பத்திரப்பதிவுக்கு நாங்கள் போனாவே இது வக்ஃபு இடம், வக்ஃபு கிட்ட என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்றான். என்ஓசி கேட்டால் இவனுக்கு காசு கொடுக்க மாட்டேன்றானுங்க அப்படின்ற சர்ச்சைகள் இருக்குது. அந்த சர்ச்சையில் வக்ஃப் போர்டுக்கு மட்டும் இல்லை, இந்த பக்கமும் இருக்குது, ஜென்ரலான இதுக்கும் இருக்குது. அதுக்காக வந்து ஜென்ரலான இருக்கிறதுக்காக பத்திரப்பதிவை கேன்சல் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதேமாரி தான் இப்போ இவங்களுடைய பித்தலாட்டம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே புதுசாக வந்து பார்த்திங்கன்னா போரா வக்ஃபா, ஷியா வக்ஃபா. வக்ஃபுல வந்து பார்த்திங்கன்னா ஒரே வக்ஃபு தான். ஷியாவுக்குன்னு இருக்குது. அவங்க வந்து மெம்பராக இருப்பாங்க. ஷியாவுக்கும் வக்ஃபு இருக்குது. ஆனால் போராவுக்கு ஈராக்கு இல்லை. ஆனால் இவங்க இதெல்லாம் கொண்டு வராங்க. ஏதோ சில பல
அப்ப வேற நோக்கத்துக்காக அல்லது வந்து எந்த நோக்கத்துக்காக ஒருத்தர் நிலத்தை கொடுத்தாரோ அதை தாண்டி வந்து இப்போ உங்க பகிர்ந்தளிக்கிறன்ற பேர்ல எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க அப்படின்றீங்க நீங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இவங்க கொடுக்குறாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனால் இவங்க பேர் இப்போ போராவுக்கு வக்ஃபு இருக்குன்றது எனக்கு இது வரையிலும் தெரியல. போராவுக்கு ஏன்னா அவங்க வந்து சும்மா சின்ன ஒரு கூட்டம் தான் அவங்க. அவங்க வந்து வக்ஃபெல்லாம் அவங்க பண்ணி அந்த இடங்கள்ல எதுவுமே இல்லை. ஆனால் ஷியாவுக்கும் இருக்குது. ஷியா சுன்னி ரெண்டு பேருக்குமே இருக்குது வக்ஃபு.
இது தவிர இப்போ இந்த இதில் வந்து போரா முஸ்லீமுக்கும் இருக்குன்ற மாதிரி கொண்டு வர்றாங்க இந்த இதில். இது உண்மை வந்து அப்படி இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா போரா சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தராச்சும் வந்து வக்ஃப் போர்டு உறுப்பினர் ஆவாங்க.
ம் ம்
ஆனால் அப்படி ஆகிறதில்ல. அவன் ஷியா சார்பாக ஒருத்தர் உறுப்பினர் ஆகிற ஒருத்தர் 11 பேர் இருக்கான்னா ஒருத்தர் ஷியா சார்பாக ஆவாங்க. அது நேச்சுரல் அது. ஏன்னா அவங்களது வக்ஃபு இருக்கிறதுனால அவங்க ஒருத்தர் ஆவாங்க.
ஓகே.
போரா சைடு இல்லை. ஆனால் இவங்க மத்திய அரசு இப்போ கொண்டு வரதில் போராவுக்கும் ஒரு இது இருக்குன்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஒரு விதமான ஒரு கான்ட்ரவர்சி. இது பத்திரிக்கையில் வந்து இருக்கக்கூடிய தகவல்களை பார்த்தா முழுக்க முழுக்க ஒரு விதமான ஒரு அச்சத்தை, கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தி இவங்க வந்து பாபர் மசூதியை வந்து வக்ஃபு சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால 50 ஆண்டு ஆச்சு போராடி வாங்கிறதுக்கு. இப்போ இந்த வக்ஃபை வந்து இப்படி சில பல மாற்றங்களை கொண்டு வந்து அந்த இடம் வக்ஃபுக்கு சொந்தமானது இல்லை, அது தனிநபருக்கு சொந்தமான இடம்னு சொன்னால் ஈஸியாக கவர்மெண்ட்டு எடுத்துக்கலாம் இல்லையா? கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அது எந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, எந்த மதரசா இருந்தாலும் சரி, ஈஸியாக இடிச்சுட்டு அந்த இடத்துல கோயில் கட்டணுமோ எது கட்டணுமோ கட்டலாம் இல்லையா? அதுக்காக இவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு ஆக்டு தான் இது வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில்லு.
நன்றி சார். உங்களோட நேரத்தை கொண்டு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.